ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Shree Creations World. பொதுவாகவே poondu kuzhambu வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் நீங்கள் இந்த ஸ்டைலில் நீங்கள் poondu kuzhambu செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வகையில் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து poondu kuzhambu வந்து டேஸ்டியாக செய்ய போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மழை டைம்லேயும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு பாடி பெயின் அந்த மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்குது, இல்லை எங்கேயாவது ட்ராவல் போயிட்டு வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிற நேரத்துலலாம் வந்து இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லா கை கொடுக்கும். ஏன்னா இதில் வந்து நம்ம சேர்க்க போகிற பொருட்கள் வந்து ஓமம் அது மாதிரிலாம் சேர்க்க போகிறோம். எல்லாமே வந்து மருத்துவ பொருளாக சேர்க்குறதுனால உங்களுக்கு இந்த பாடி பெயின்லாம் ரிலீவ் பண்ணி கொடுக்கும். இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு வந்து நீங்கள் பூண்டு எடுத்துக்கோங்க. நான் இப்போ மலை பூண்டு வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து குவான்டிட்டி வந்து உங்களுக்கு எவ்வளோ எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது பூண்டு வந்து நிறைய போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். நாட்டு பூண்டு, மலை பூண்டு, அதுக்கப்புறம் ஒருதலை பூண்டு, எல்லா பூண்டு வச்சுமே இந்த ஸ்டைலில் வந்து நீங்கள் குழம்பு பண்ணலாம். இப்போ நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு 6.5 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நார்மலாக வந்து நம்ம 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் அந்த மாதிரி நார்மலான ஒரு குழம்புக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா இது வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறனால சீக்கிரமே காலி ஆகும். இப்போ உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போதும், கம்மியாக போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வேணுன்னும் போது நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த குழம்பு வந்து மெயினாக அந்த நாள் ஊற்றி சாப்பிட்றத விட மறுநாள் ஊற்றி சாப்பிட்டா தான் உங்களுக்கு இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அந்த பூண்டெல்லாம் நல்லா அந்த குழம்புல ஊறி டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ வந்து நீங்கள் இந்த குழம்பு மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துக்கோங்க. புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி பூண்டும் வந்து உரிச்சு வச்சு வச்சுருக்கேன். அதனால் வந்து இப்போ நம்ம வந்து குழம்பு செய்ய எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ புளி வந்து நான் ஒரு லெமன் சைஸ் அளவு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். புளியை வந்து இப்போ நம்ம கரைச்சி ஊற்றி நம்ம குழம்பு ரெடி பண்ணி வச்சுக்கிருவோம். இதில் வந்து நம்ம தக்காளியெல்லாம் சேர்க்குறதில்ல. அதனால் இந்த புளியோட டேஸ்ட்டு தான் அதுக்கு உங்களுக்கு புளிப்பு கொடுக்க போகுது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த கரைசலை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா அடிகனமான ஒரு கடாயை எடுத்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ என்கிட்ட அது வந்து காலியாகிட்டதுனால நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து எண்ணெய் வந்து சூடானதும் இந்த பூண்டு வந்து நம்ம போட்டு வதக்கிக்கலாம். இந்த பூண்டு வந்து உங்களுக்கு லைட்டாக பொன்னிறமாக வந்தாலே போதும், ரொம்ப கருகிட வேணாம். அதே மாதிரி கொஞ்சம் என்ன சொல்ல பச்சையாகவும் இருக்க வேணாம். கொஞ்சம் வதக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க அந்த குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளேம் வந்து ரொம்ப சின்னதாக வச்சுக்கோங்க. சிம் அளவுக்கு கூட நீங்கள் வச்சுக்கிட்டு பொறுமையாக அதை நீங்கள் வதக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து குழம்பு கரைச்சி வச்சுருக்கதை இதில் ஊற்றிடலாம். இப்போ இதில் நம்ம வந்து உப்பு புளியெல்லாம் நம்ம சேர்த்து குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கணும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கோங்க.
இந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் ஆல்ரெடி செஞ்ச வீடியோ இருக்குது. உங்களுக்கு இந்த குழம்பு மிளகாய் தூள் வீட்டில் அரைச்சி செஞ்சது வந்து உங்களுக்கு அளவுகள் வேணும் அப்படின்னா அதுவும் நான் வந்து உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த வீடியோவும் நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஓமம் எடுத்துக்கலாம். இந்த ஓமம் வந்து இதில் வந்து மெயின் இன்க்ரீடியண்ட்டே இதுதான். உங்களுக்கு இந்த ஓமம் வந்து டைஜஷனை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு அது நல்ல பசியை தூண்டும். அதனால் அதே மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு க்ரஷ் பண்ண மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு அந்த ஓமம் வந்து நீங்கள் தூவி விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு எடுத்து அதையும் நம்ம வந்து கொஞ்சம் நுணுக்கிட்டு இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம கலந்து விட்டுட்டு நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கிறணும். இந்த குழம்பு வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இந்த குழம்பு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பொங்கி வரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் செய்யும்போது உங்களுக்கு பெரிய கடாய் பெரிய வாணலியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அதுக்குள்ளேயே உங்களுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிரும். முன்னாடியெல்லாம் வந்து இந்த குழம்பு எங்கள் வீட்டில் செய்யும்போது அம்மியில் வந்து கொஞ்சம் பூண்டு, மிளகு, அதுக்கப்புறம் ஓமம் வச்சு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி இந்த குழம்பு செய்வாங்க. அது வந்து மருந்து குழம்பு மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு ஃபீவரோ ஒரு கோல்டு இல்லை உடம்பு சரியில்லாமல் போயிட்டு உங்களுக்கு அந்த மாதிரி நேரத்தில் வந்து இந்த குழம்பு செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ வந்து ரொம்ப என்ன சொல்ல வாய்க்கு நல்லா ருசியாக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த ஃபீவரில் எந்திரிச்சிருக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த மாதிரி நேரங்களில் கோல்டு பிடிச்சிருக்கும் போதெல்லாம் நமக்கு டேஸ்ட்டே தெரியாது. அந்த மாதிரி நேரங்கள்லாம் இந்த குழம்பு வச்சு கொடுப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ மழை காலத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா மெயினாக இந்த குழம்பு மழை நேரத்தில் தான் வந்து செய்வாங்க. ஏன்னா வந்து இது வந்து இன்டர்னலாக பாடிக்கு வந்து நமக்கு ஹீட்டு கொடுக்கும். இந்த பூண்டு, மிளகு, இந்த ஓமமெல்லாம் சேரும்போது நமக்கு இன்டர்னலாகவே கொஞ்சம் நல்லா கதகதப்பாக இருக்கும் உடம்பு. அதனால் வந்து இந்த குழம்பு அந்த மாதிரி நேரத்தில் வச்சு கொடுப்பாங்க. இந்த குழம்பு செய்து முடிக்கிறதுக்குள்ளேயுமே சாதமும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு, வடிச்சாச்சு. இந்த குழம்பு வந்து மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கிடலாம். இது வந்து நீங்கள் வெஜிடேரியன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு எந்த துவையல்னாலும் இந்த காம்பினேஷன் வந்து நல்லாயிருக்கும். மெயினாக பார்த்திங்க அப்படின்னா துவரம்பருப்பு துவையல், அதுக்கப்புறம் கொள்ளு துவையல்லாம் இதோட வந்து செமையாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதே இது நீங்கள் நான் வெஜிடேரியன் அப்படின்னா இதோட வந்து நீங்கள் மட்டன், சிக்கன் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறம் எக் ஆம்லேட்டு, பாயில்டு எக் அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சிக்கன் 65யும் எக்கும் இதோட வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த காம்போ வந்து செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு தடவை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.